இன்னொரு ஒரு துயரமான கதையை இன்றைக்கு ஒரு 3-4 பேர் மாத்தி மாத்தி இதை நீங்க ஒரு வாய்ஸா நீங்க கொடுங்கன்னு சொல்லி, இது ஒரு நம்ம ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனையில கடந்த வருடம் மார்ச் மாதம் நடந்த சம்பவம், 13ஆம் தேதி நடந்த சம்பவம். என்ன பண்ணிருக்காங்க, அந்த எக்ஸ்பிரியான மருந்துக்களை எல்லாம் ராத்திரி 12 மணிக்கு ஒரு பேஸ்கெட் மீது வைத்து அதுக்குள்ள போட்டு தீயை கொளுத்தி, உங்க அந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, தீயை கொளுத்தி புகை மண்டலமா வந்திருக்குது. அப்போ நோயாளிகளுக்கு பராமரிக்க வந்தவங்க எல்லாரும் ஒரே வாக்குவாதமா மேனேஜ்மெண்ட் கூட, இப்படி மூச்சு அடைக்குது, மூச்சு திணறல் வருது, நோயாளிகள் ஒரு உயிர் சேதம் வந்துட்டா நீங்க என்ன பதில் சொல்ல முடியுமா என்று சொல்லி ஒரே தர்க்கங்கள் வந்திருக்கு. அப்ப அதுல பணிபுரிந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, நேரா எங்க இருந்து புகை வருதுன்னு போய் பார்த்தா 2 ஸ்வீப்பர் கிளீன் பண்றவங்க அதை போய் என்ன பண்ண, துப்புரவு பணியாளர் என்ன பண்றாங்க, எரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க போய் அதை எரிக்காதீங்க, புகை வருது உள்ள என்று சொன்ன உடனே அவருக்கு மேனேஜர்கிட்ட போய் கேளுங்க, அவரு எரிக்க சொல்லிருக்காரு, நாங்க எரிக்கிறோம் அப்படின்னு இவங்க மேனேஜருக்கும் அடிச்சாங்களாம். சூப்பரண்டு அவரு பால் ராபின்சனுக்கும் மேனேஜர் மெல்டன் தங்க ஜெவக்குமார் ரெண்டு பேருக்கும் ட்ரை பண்ணிருக்காங்க. போனை அவர் எடுக்கலையாம். ஆனா அந்த வேலை பார்க்குறவங்க போன் அடிச்சிருக்காங்க. அடுத்த நாள் மத்தியானம் இவங்களை கட்ட பஞ்சாயத்து பண்ணி, நான் உத்தரவு கொடுக்கும்போது நீ எப்படி குறுக்க போய் தடுக்கிறது வைக்கிறதுன்னு சொல்லி உன்னை நான் வேலையை விட்டு தூக்கிடுவோம், நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு. உடனே இவங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாங்களாம். எழுதி கொடுத்தா கண்டிப்பாக பண்ண வைப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்க. போன வருஷம் மார்ச் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து வேலையை விட்டு இவர்களை இந்த நீக்கி விட்டிருக்கிறார்கள், அதாவது டிஸ்மிஸ் செய்திருக்கிறார்கள். இன்ற வரைக்கும் அவர்களை திரும்பவும் மன்னித்து மன்னித்து என்பது ஒரு தவறான ஒரு காரியம் அல்ல. ஒரு காழ்ப்புணர்ச்சி வச்சுக்கலாம், ஒருவேளை அணிகள் வித்தியாசமா இருந்திருக்கலாம், எனக்கு அதை பற்றி சரியா தெரியவில்லை, எதிர் அணியில உள்ளவங்களா இவங்க கிரியேட் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல இது பண்ண. இப்போ அவங்களுடைய பிரேயர் என்னன்னா, கடன் சுமை அதிகம். போன மார்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்க கடன் பிரச்சனையில இருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லை, இப்படியே போச்சுன்னா நாங்க தற்கொலை தான் பண்ணணும் என்று சொல்லி அவர்கள் குமுறுகிறார்கள். தயவு செய்து இந்த ஒரு வாய்ஸா நீங்க கொடுங்கன்னு சொல்லி எனக்கு ரெக்வஸ்ட் வந்ததுனால இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்க இருக்கிற பால் ராபின்சன் மற்றும் மெல்டன் தங்க ஜெபகுமார், உங்க 2 பேருக்கும் நான் சொல்றேன், நீங்க பர்னபாசுக்காகவோ இல்ல சுவாமிதாசுக்காகவோ நீங்க பயந்துகிட்டு இருக்காதீங்க. மக்களுக்கு நல்லது செய்யுங்க. என்ன, காண்கிற சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? ஒரு எளியவனை போட்டு நீங்க நசுக்கும் பொழுது அவங்களுடைய கூக்குரல் வந்து ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிற்கும் போது அது உங்களுக்கு சாபம் வரும். பர்னபாஸ் சாபத்தை வாங்கி தீர்த்துட்டாரு. அவரு அவர் மனைவி பிள்ளைகள் சாபத்தை வாங்கி தீர்த்துட்டாங்க. அது பாட்டுக்கு இன்னும் மேல மேல விழுந்துகிட்டு தான் இருக்குது. நிச்சயமா உங்களுக்கு சாபம் தான், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க டெம்பரரியா அந்த பதவியில இருக்கீங்க. பால் ராபின்சனும் மெல்டன் தங்க ஜெபக்குமாரும், ஆட்சி மாற்றங்கள் வரும், நிச்சயமாக நாங்கள் உள்ளே வருவோம், எல்லாமே தலைகீழாக மாற்றப்படும். இந்த பதவி உங்களுக்கு நிரந்தரமான பதவி இல்லை. இருக்கிற காலத்துல 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைங்க. இந்த பர்னபாஸ் சொன்னாரு, சுவாமிதாஸ் சொன்னாரு, இந்த விசாரணை நடக்கும்போது சுவாமிதாஸ் கூட இருந்தாருன்னு வேற அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால யாரை குறித்து நீங்க பயப்படாதீங்க. நீங்க கர்த்தருக்கு வேலை செய்றீங்க. இந்த பதவி ஒரு டெம்பரரி பதவி, இந்த ஆட்சி காலம் வரைக்கும் தான் டெம்பரரி பதவி. அதுக்கப்புறம் அந்த பதவி உங்களுக்கு கிடையாது. அப்ப 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. உங்களுக்கு நல்லதே செய்ய முடியலையா, அட்லீஸ்ட் உபத்திரம் பண்ணாம சைலண்டா ஒதுங்கி போயிருங்க, இதுல தலையிடாதீங்க. இல்ல சாபத்தை பர்னபாஸ் வாங்கி தலையில குவிக்கிட்டு என்று சொல்லி நீங்க விட்டு கொடுத்துட்டு அவர் தலையில போட்டு போயிருங்க. அதனால நான் அன்பா சொல்றேன், பால் ராபின்சன் அவர்கள், நீங்க எப்படியாவது பாவம் இந்த ரெண்டு பேரும் வேலைக்கு போட்டிருக்கா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு நான் தெரியாது. ஒன் சைடு ஸ்டேட்மெண்ட் தான், அந்த சைடு என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆனாலும் மன்னிக்கிறவங்களுக்கு தேவன் மன்னிப்பார். நீங்க மன்னிப்பு கொடுங்க, திரும்பவும் அவங்கள வேலைக்கு சேருங்க. பாவம் கதறுதாங்க, தற்கொலை பண்ற அளவுக்கு கடன் சுமை ஏறிட்டு என்று புலம்புகிறார்கள். ஆகவே இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீங்கள் இரக்கம் செய்யுங்க, ஆண்டவர் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இரக்கம் செய்வார். உங்களை நான் அதிகாரத்தோடு ஆணவத்தோடு நான் சொல்லவில்லை. எங்களுக்கு முதல் எதிரி பர்னபாஸ் தான். அவரது உச்சந்தலையை தான் நாங்கள் நசுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்க வந்து அவங்களுக்கு கூட இருந்திருக்கீங்க, ஏதோ அணியில இருந்திருப்பீங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க. அதனால அன்பாக தான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன், ரெக்வஸ்டாகவும் சொல்றேன். பாவம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் மேலே மெசேஜ் அனுப்புறதுனால நான் இந்த வீடியோவில் இதையும் சேர்த்து நான் பேசுகிறேன். ஆகவே இதை தயவு கூர்ந்து இந்த காரியத்துக்கு நீங்கள் செவி கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அவங்க ஏழைகள் கஷ்டப்படுறாங்க, கொஞ்சோண்டு சம்பளத்துல அங்கே வேலை பார்ப்பாங்க. அதை வச்சு பெரிய ஒரு கோட்டையை கட்ட முடியாது. ஏதோ வயிற்ற கழுவுறதுக்கு அவங்களுக்கு ஏதோ செலவுக்கு வரும். அதனால நீங்க இறக்கப்படுங்க. இதற்கு பர்னபாஸ் தடையா இருந்தா நீங்க அந்த சாக்கை வந்து பர்னபாஸ் மேல போட்டுருங்க. நீங்க வந்து அவங்கள திரும்பவும் ரீஅட்மிஷன் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் கொடுங்க. அதுக்கு அவர் எதிர்த்து இல்லை வைக்கக்கூடாது, இல்லை சுவாமிதாஸ் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னார்னா அந்த சாபத்தை அவங்க சுமந்துட்டு போட்டு நீங்க ரெண்டு பேரும் மேனேஜரும் சூப்பரண்டும் இதுக்கு தடையாறாதீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே ஒரு நல்ல கிளாட் நியூஸ், ஆசிரியர் நியமனத்திற்கு பதவி நியமனத்திற்கு என்ன வேண்டியதில்லை, டெட் பரீட்சை தேவையில்லை, சிறுபான்மை பள்ளிக்கூடங்களுக்கு மாத்திரமே. ஆகவே இந்த நல்ல காரியத்தை செய்து கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. காட்.